ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் ரேசன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக ஐயாயிரம் ரூபாய் ரொக்க பணம், அதோடு சேர்த்து ஆயிரம் ரூபாயும் சேர்த்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு பொங்கல் பண்டிகைக்கு பச்சரிசி, வெல்லம், கரும்பு, அதோடு இலவச வேட்டி சேலை வழங்குவதோடு ரொக்க பணமும் வழங்கி வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா பொங்கல் பரிசாக ரேசன் அட்டைதாரர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில தான் உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற முகாம் வழியாக மீண்டும் கலைஞர் மகளிர் உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்க பதினெட்டு லட்சம் விண்ணப்பங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு இன்னும் இரண்டு மாதங்களில் இந்த அமௌண்ட்டானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா நவம்பர் எண்டில் அல்லது டிசம்பர் மாதம் வழங்கப்படும், அப்படி இல்லைன்னா பொங்கல் அப்போ வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வழங்கப்படும் பொங்கல் பரிசு தொகை ஐயாயிரம் ப்ளஸ் இந்த மகளிர் உரிமை தொகை ஆயிரமும் சேர்த்து கிடைக்க போகதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பொங்கல் பரிசு தொகை ஐயாயிரமானது தகுதியான நபர்களுக்கு, அதாவது அரிசி அட்டைதாரர்களுக்கு மட்டுமே தான் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.